அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த ARIVOM AANMEEGAM என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து ஆலயங்களும் அதன் அற்புதங்களும்ன்ற தலைப்பில் சென்னையில் இருக்கும் நவகிரக ஸ்தலங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்தோம் அப்படின்னா சென்னை பூவிருந்தவல்லியில் இருக்கும் வைத்தீஸ்வரன் கோயிலை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்கணும். ஸோ இந்த வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவானோட நவகிரக ஸ்தலங்களில் செவ்வாய் பகவானை குறிக்கிற ஒரு அற்புத ஸ்தலம் கூட நம்ம சொல்லலாம். சீர்காழியில் இருக்கும் வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கு இல்லைங்களா, அதை தொன்று தொட்டு விளங்கிய ஒரு அற்புதமான இந்த ஸ்தலமாக விளங்குதுன்னு கூட சென்னையில் இந்த ஆலயம் விளங்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வ ராஜகோபுரம் வந்து வடக்கு நோக்கி இருக்கிற ராஜகோபுரம் இருக்கும். மூன்று நிலைகளை கொண்டது. கிழக்கு வாயில் சிறிய கோபுரமும் ஒரு ராஜகோபுரம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இங்கே இருக்க தீர்த்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மங்கள தீர்த்தம் பேர். ஸ்தல விருட்சம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இது வந்து தாழி பனை மரம் வந்து ஸ்தல விருட்சமாக விளங்க விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே இருக்க மற்ற சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்தல வரலாறு அப்படின்னு நம்ம பார்க்கச்ச இங்கே இருக்க சுவாமி பேர் வந்து என்ன சொன்னோம், வைத்தீஸ்வரன் சொன்னோம். அம்பாள் பேர் வந்து தையல் நாயகின்னு பேர். ஸோ வைத்தீஸ்வரன் அப்படின்னு நம்ம சொன்னாலே வந்து நோய் மரு மருத்துவத்தை குறிக்கும். ஸோ நோய்கள் தீர்க்கும் ஒரு தீராத நோய்கள் தீர்க்கும் ஒரு அற்புத ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். பொதுவாக அதே மாதிரி இது செவ்வாய் பகவானோட நவகிரக ஸ்தலம், செவ்வாய் பகவானுக்குரிய ஸ்தலம் நம்ம சொன்னோம். ஸோ இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் வந்து இந்திரனுக்கு உதவி உதவி பண்ணதுனால ஒரு சாபம் பெற்றார். அதாவது குஷ்டம் வந்த குஷ்ட நோயால் அவதிப்படுறார். ஸோ அப்படி அவர் அவஸ்தைப்படும் பொழுது இங்கே இருக்க இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே தீர்த்தம் உண்டு. இந்த தீர்த்தத்தில் நீராடி இங்கே இருக்க இங்கே ஒரு சிவலிங்கத்தை வழிபட்டு பிரதிஷ்டை செய்து பனை மரம் கீழே ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து சிவபெருமானை வழிபாடு செய்து அந்த சிவபெருமான் தோன்றி இவருக்கு அந்த நோ சாப விமோச்சனம், நோய் தீர்த்து சாப விமோச்சனம் கொடுக்குறார். ஸோ அப்படி கொடுக்கறதுனால செவ்வாய் பகவான் வந்து இவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். எனக்கு இந்த நோய் தீர்ந்த என்னை நான் இந்த ஆலயத்துக்கு நாடி வருபவர்களுக்கு நோய் தீர்க்கும் ஒரு ஆலயமாகவும் தோஷங்கள் நிவர்த்தி செய்யும் ஒரு ஆலயமாகவும் நீங்கள் அருள் வாழிக்கணும் வேண்டி வேண்டுதலுக்கு இணங்க இங்கே இருக்க இந்த ச ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க கருவறைக்கு முன்னாடி வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னா தாலி இந்த ஸ்தல விருட்சமான பனை மரம் இருக்கும். அந்த பனை மரத்துக்கு கீழே வந்து கல்லால் கல்லை வந்து பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவானோட பாதங்கள் பதித்த ஒரு சிலை இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து செவ்வாய்க்கிழமையில இங்கே இருக்க ஒரு தோஷ நிவர்த்தி ஸ்தலம். செவ்வாய் பகவான செவ்வாயால் ஏற்படப்படக்கூடிய தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் பொதுவாக ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு சார் ஏழு எட்டு இதில் ஜ செவ்வாய் இருந்தால் தோஷம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அவர்கள் வந்து இங்கே செவ்வாய்க்கிழமையில் இங்கே இருக்க சிவபெருமானை வழிபடுறதுனாலையும் இங்கே அங்காரகதன்ற வழிபடுவதனாலையும் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இது நோய் தீர்க்கும் ஆலயம் கூட நம்ம சொன்னோம். ஸோ செவ்வாய் பகவானுக்கு ஆல்ரெடி குஷ்ட நோய் இது பண்ணிக்குது, இப்போ தீர்த்து ஒரு ஆலயமாக விளங்குது. ஸோ அப்படி பார்க்கச்சு இது தீராத நோய்கள், வியாதிகள், நாள்பட்ட வியாதிகள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். இங்கே இருக்க ஆலயத்தில் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடும் போது அந்த நோய் குணமாகுன்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம் இங்கே. ஸோ அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ சக்கரம், மூன்று விதமான சக்கரங்கள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இது வந்து ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு சக்கரம் கூட நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ சக்கரம் அப்படின்னும், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ சுப்பிரமணியர் சக்கரம் அப்படின்னும், இன்னொன்று பார்த்தோம்னா ஸ்ரீ சண்முக சக்கரம் அப்படின்றத பேரில் மூன்று சக்கரங்கள் வந்து இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த சக்கரத்தை வழிபடுபவர்களுக்கு வேண்டுபவர்களுக்கு வேண்டிய வரமளிக்கும் ஒரு அற்புத ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம் உங்களுக்கு. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க சனி பகவான் ஒரு சிறப்பு. இங்கே இருக்க சனி பகவான் வந்து விடுதலை சனின்னு கூட சொல்லுவாங்க. இங்கே இருக்க சனி பகவான் வந்து கிழக்கு நோக்கி அவதரிக்கிறார், அருள்பாலிக்கிறார். சொல்ல சனி சன்னதியில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அவருக்கு கீழே வந்து பார்த்தோம்னா நளன் தமயந்தி உருவம் இருக்கும். இங்கே நலன் வந்து அவருக்கு ஏற்பட்ட ஏழை சனி தோஷம் நிவர்த்தி பெற்ற ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இங்கே இருக்க இந்த சனி பகவானை வழிபடும் போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய ஏற்பட்ட ஏற்பட்டு க அவதிப்பட்டு கொண்டிருக்கிற நோய்கள், பிரச்சனைகள், கடன்கள், வியாதிகள், இப்போ அதே மாதிரி பல கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து இவர் வழிபடும் போது அது விடுதலை பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்றளவும் இருக்குது கூட நம்ம சொல்லலாம். ஸோ சனி தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குது. செவ்வாய் பகவானோட தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குது. நோய்கள் தீர்க்கும் அந்த ஆலயமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக அந்த செவ்வாய் நீச்சம் உள்ளவர்கள் வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கிற சுவாமிக்கு முன்னாடி வந்து மேதில் வந்து ஒரு க சக்கரம் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அந்த சக்கரத்தின் நடுவில் நின்று சிவ சுவாமி அம்பாளை வழிபடும் போது செவ்வாய் பகவான் நோ தோஷம் தான் சொல்கிறோம் இல்லைங்களா, அது மட்டுமே செவ்வாய் நீச்சம் பெற்றவர் வழிபடும்போது அந்த நீச்சத்தன்மைக்கு வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி பல சிறப்புகள் நிறைந்தது இந்த ஆலயம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னொரு சிறப்புனா இங்கே இருக்க சூரிய பூஜை. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தோன்னா மாசி மாதத்தில் இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இந்த ஐந்து நாட்கள் பார்த்தோம்னா சூரியனோட ஒளிக்கதிர் வந்து நேரடியாக வந்து சுவாமி மேலே படுறது ஒரு அற்புத நிகழ்வுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வந்து அதை பொதுவாகவே நம்மளே சொல்லியிருக்கோம், சூரிய பகவானோட ஒளிக்கதிர்கள் வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட ஒரு சிவாலயங்களை வந்து ஒரு ஒரு ஆலயத்துலேருந்து ஒரு ஒரு நா மாதத்துலேயும் ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து சூரியன் ஒளிக்கதிர் நேரடியாக வந்து சுவாமி மேலே படுறதை பற்றி நம்ம பல த பல ஆலயங்கள் பல அற்புதங்கள் நிலை கேள்வி சொல்லியிருக்கோம். ஸோ அது அந்த வகையில் பார்க்கும்போது இங்கே இருக்க இந்த சிவாலயத்தில், இந்த வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் இருபத்தோராம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த ஐந்து நாட்கள் காலை சூரிய பகவான் ஒளி நேரடியாக வந்து சுவாமி மேலே படுதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போ அது சிறப்பு பூஜையாக கவத கருதப்படுறது. ஸோ அத்தகைய சிறப்பு இன்றளவும் நடந்துட்டுருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். திருமண தாமதம் உடைய அடைபவர்கள் திருமண தடை நீங்கும். அது மட்டும் இல்லை, ஒரு அற்புத ஸ்தலம் கொள்ளலாம். புத்திர பாகியம் தரும் ஒரு அம அற்புத ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி பல சிறப்புகள் நிறைந்தது இந்த ஆலயம். அது மட்டும் இல்லை, இது வந்து நோய் தீர்க்கும் ஆலயமோ இல்லை வந்து ஒரு தோஷ நிவர்த்தி ஆலயம் மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு குபேர சம்பத்து வழங்கும் ஒரு அற்புத ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இங்கே இருக்க இந்த ராஜகோபுரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வடக்கு நோக்கி இருக்க ராஜகோபுரம். ஸோ வடக்கு மூலை அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து நம்ம குபேரை தான் தான் கு குபேரனை குறிக்கும். ஸோ அப்படி பார்க்கச்சு இங்கே இருக்க இந்த தையல் நாயகி உடனே வைத்தீஸ்வரன் சுவாமி சுவாமியானவர் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தோஷங்களையும் நோய்களையும் தீர்க்கும் ஒரு ஆலயம், அருள்பாலிக்கும் தீர்க்கும் ஒரு அற்புத ஸ்தலமாக மட்டும் இல்லாமல் அவர் தன் நாடி வரும் பக்தர்களுக்கு குபேர சம்பத்து, பிள்ளை வரம், அது மட்டும் இல்லை செல்வ வளம் அள்ளித்தரும் ஒரு அற்புத ஆலயமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போதைய சிறப்பு மிக்கது இந்த சென்னை பூவிருந்தவல்லியில் இருக்கும் வைத்தீஸ்வரன் ஆலயம் சொல்லலாம். இதுதான் வந்து சென்னையில் இருக்கும் செவ்வாய் பகவானுடைய ஒரு நவகிரக ஸ்தலங்களில் சென்னை செவ்வாய் பகவானுடைய நவகிரக ஸ்தலமாகவும் பரிகார தோஷ ஸ்தலமாக விளங்குதுன்னா, மேலும் சொல்லணும் அப்படின்னா வந்து க நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், பூர நட்சத்திரக்காரர்கள், மூல நட்சத்திரக்காரர்கள் மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இங்கே இருக்க இங்கே சுவாமியை வழிபடும் பொழுது அவர்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லச்சா வந்து நான் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம், உடன்பிறப்புகள் உறவுகள் சொல்லலாம். ஸோ இப்படி இப்போ அதே மாதிரி தொழில்களில் வந்து உத்தியோகத்துலேயும் வந்து ஒரு சில இராணுவம், மிலிட்ரி இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதில் இருக்கவங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் இங்கே இருக்க வழிபடும் பொழுது இந்த இருக்கிற இவர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த இந்த தடைகள், பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தோஷங்கள், சகோதரர்களால் ஏற்படக்கூடிய தடைகள், த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நிகர்த்தி நிவர்த்தியாகும் ஒரு ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதோட இந்த தலைப்பு முடியுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.